Hi friends, இந்த வீடியோவில் நாம் வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாலணையும் பெயர், தொழிற்பெயர் உருவாக்குதல். இதில் வந்து நாம் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, புரிஞ்சிக்கிற டாபிக் தான் இது. இலக்கணம், தமிழ் இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா தான் நமக்கு எப்பயுமே எக்ஸாமுக்கு எப்பயுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த மாதிரி கொஷின் கேட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம விடையளிக்கிறதுக்கும் இலக்கணம் வந்து புரிஞ்சு படிக்கிறது தான் ரொம்ப நல்லது இல்லையா? அதனால் நம்ம இதில் ஒவ்வொ இதில் வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் தான் அது. நம்ம புக்கிலெல்லாம் பார்த்துருக்கோம், நம்ம சேனலில் இருக்குது. புக்லேயும் வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், தொழில் பெயர் உருவாக்குதல் சிக்ஸ் டு டுவெல்த்து புக்கில் இருக்க வரைக்கும் பார்த்துருக்கோம். இது வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல், இதுவும் நம்ம பார்த்துடலாம். இதுவும் நமக்கு புரிதலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டாப்பிக்கு வேர் சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், தொழில் பெயர் உருவாக்குதல் எப்படி? ஃபஸ்ட்டு வினைமுற்று. ஒரு சொற்றொடரில் செயல் முற்று பெற்ற நிலையையும் காலத்தையும் காட்டுவது தான் வினைமுற்று எனப்படுது. ஒரு சொற்றொடரில் ஒரு செயல் வந்து மு முடிஞ்சதாகவும் அந்த நிலையவும் காலத்தையும் காட்டும், அதுதான் வினைமுற்று எனப்படுது. ஒரு சொற்றொடர் வந்து முடிஞ்சிச்சு, முடிஞ்ச நிலையை காட்டும். அதே அது மாதிரியே காலத்தையும் காட்டும். அது இறந்த காலமாக, நிகழ்காலமாக, எதிர்காலமாக அப்படிங்கிற காலத்தையும் காட்டுவதனால தான் அது வினைமுற்று எனப்படுது. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. வந்தான், பாடுகிறாள், பேசுவார். வந்தான், பாடுகிறாள், பேசுவார். இதெல்லாம் வந்து பாருங்க, காலத்தையும் காட்டுது, காலத்தையும் காட்டுது. ஒரு ஒரு செயலை அவன் வந்துட்டு இருந்தான், அந்த செயல் முடிஞ்சிருச்சு, அந்த முற்று பெற்ற நிலையையும் இந்த வந்தான் அப்படிங்கிற சொல் நமக்கு காட்டுது. வந்துட்டான், வந்து முடிச்சிட்டான், அதாவது நிகழ்காலத்தில் இல்லை, வந்துட்டான் நிகழ்காலத்தில் காட்டுது. வந்தான் அப்படின்னு, வந்து கொண்டு இருக்கிறான் அப்படின்னு காட்டல, வந்தான் காட்டுறதுனால இது வந்து காலத்தையும். பாடுகிறாள் அப்படின்னா இப்போ பாடிக்கிட்டு இருக்கா, நிகழ்காலத்தை சொல்லுது. முற்று பெற்றது, பெற்ற நிலையையும் காட்டுது, காலத்தையும் காட்டுது. பேசுவார், இனிமேல் பேசுவார், எதிர்காலத்தில் பேசுவார் அப்படிங்கிற காலத்தையும் முற்று பெற்ற நிலையையும் இந்த சொற்றொடர் காட்டுது. பேசுவார் அப்படிங்கிற சொற்றொடர். இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாவே நம்ம எந்த கொஸ்டின் கேட்டாலும் நமக்கு விடையளிக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பெயரெச்சம். சொற்றொடரில் சொற்கள் செயல் முற்று பெறாது எஞ்சி நிற்பது தான் எச்சவினை எனப்படுது. எச்சவினை பெயர் சொல்லை தழுவி நின்று பொருள் முடிவை தருவது தான் பெயரெச்சம் எனப்படுது. அதாவது எச்சம் பெற்று முடியாது, பாதியில் நிற்கும், அதுதான் வந்து பெயர் சொல்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு என்ன? வந்த மாணவன், பாடுகிற பெண், பேசும் கிளி. இதெல்லாம் வந்து பெயரெச்சத்துக்கு எடுத்துக்காட்டு. வந்த ஆளை முடிஞ்சு இருக்கு, பாடுகிற ஆளை, பேசும் கிளி, இதெல்லாம் வந்து பெயரெச்சத்துக்கு எடுத்துக்காட்டு. மேற்கண்ட தொடர்களில் பாரு, உள்ள வந்த, பாடுகிற, பேசும் என்னும் சொற்கள் மாணவன், பெண், கிளி என்னும் பெயர் சொற்களை, அதாவது மாணவன், பெண், கிளிங்கிறது பெயர் சொற்கள், அந்த சொற்களை தழுவி நின்று பொருள் முடிவை தருது. அதனால தான் இவை பெயரெச்சம் எனப்படுது. அடுத்தது வினையெச்சம். வினையெச்சம்னா இதுவும் ஒரு எச்ச வினை தான். மற்றொரு வினையை தழுவி நின்று பொருள் முடிவை தருவதனால இதையும் வினையெச்சம்னு செல் எனப்படுது. பெயர் பெயர் சொல்லை தழுவி நின்று ஒரு முடிவை தரதுனால மேலே பெயர் சொல் பா பெயரெச்சம் பார்த்தோம். இது வந்து வினையெச்சம். வினை சொல்லை ஒரு வினை சொல், அதாவது வினையை தழுவி நின்று வரும், முடிவை தரும், அது இந்த எச்ச வினை. அதனால தான் இது வினையெச்சம் எனப்படுது. எடுத்துக்காட்டு வந்து பார், வர எழுகிறான், வந்தால் மகிழ்வான், இதெல்லாம் வந்து வினையெச்சத்துடைய எடுத்துக்காட்டுகள். இத்தொடர்களில் உள்ள வந்து, வர, வந்தால் என்னும் சொற்கள் எச்ச வினைகள் இல்லையா? பார், எழுதுகிறான், மகிழ்வான் என்னும் முற்று வினை முற்றுகள் தான் இதெல்லாம். பாருங்கிறது எழுதுகிறான், மகிழ்வான் அப்படிங்கிறது வினை முற்றுகள். அதனை அதை தழுவி நின்று பெயர் முடிவை உணர்த்துது. அதனால தான் இதுவே இது இதை வினையெச்சம்னு சொல்கிறோம். வினை சொற்களை வினை முற்றுகளை தொடர்ந்து வருவதனால தான் இது வினையெச்சம்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு. அடுத்தது தொழிற்பெயர் வகைகள். தொழிற்பெயர் வகைகள் அடுத்தது இரண்டு வகைப்படுது. முதல்நிலை தொழிற்பெயர், இரண்டாவது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்.
முதல்நிலை தொழிற்பெயர். முதல்நிலை தொழிற்பெயர்னா விகுதிகளே இல்லாமல் பகுதி மற்றும் வந்து தொழிலை உணர்த்துவதற்கு முதல்நிலை தொழிற்பெயர் என்று பெயர். அதாவது விகுதியே இருக்காது, பகுதி மட்டும் வந்து தொழிலை உணர்த்தும். இதுதான் முதல்நிலை தொழிற்பெயர் எனப்படுது. எடுத்துக்காட்டு, கபிலனுக்கு அடி விழுந்தது, சுடு கெடு. கபிலனுக்கு அடி விழுந்தது, சுடு கெடு தான் எடுத்துக்காட்டு. இதில் அடி என்பது விகுதி பெறாமல் பகுதியாக நின்று தொழிலை உணர்த்துகிறது. அதனால் வந்து இது தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர். முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னா தொழிற்பெயரின் முதல்நிலையாகிய பகுதி திரிந்து வருவது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயராகும். முதல்நிலை திரிந்த தொழிற்பெயரின் முதல் எழுத்து நீண்டு ஒலிக்கும். அதனால தான் இது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். எடுத்துக்காட்டு, அறவறிந்த மக்கட்பேறு அவனுக்கு என்ன கேடு. இது எடுத்துக்காட்டு. இங்கு பெரு கெடு என்னும் முதல் நிலைகள் பேறு கேடு என திரிந்து பெறுதல் கெடுதல் என்ற பொருளை உணர்த்துகிறது. அதனால தான் இது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அடுத்தது வினையால் அணையும் பெயர். ஒரு வினைமுற்று வினையை உணர்த்தாமல் அவ்வினைக்குரிய கருத்தாவை உணர்த்தி எழுவாயாக நின்று வேற்றுமை உருபுகளை ஏற்றும் ஏற்காமலும் வருமாயின் அது வினையால் அணையும் பெயர் எனப்படுது. வினையால் அணையும் பெயர் மூன்று காலத்தையும் உணர்த்தும். நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலங்கிற மூன்று காலத்தையும் உணர்த்துகிறதா இருக்கிறது தான் வினையால் அணையும் பெயர்.
உணர்த்தும். பெயருக்குரிய வேற்றுமை உருபுகளையும் இது பெற்று வரும். எடுத்துக்காட்டு, முருகன் பரிசு பெற்றான். இது வந்து நிகழ்காலத்தில் குறிக்குது. பரிசு பெற்றானை பாராட்டினார். பரிசு பரிசு பெற்ற பெற்றவனை பாராட்டினார் அப்படிங்கிறது இறந்த காலத்தை குறிக்கிறது. இவ்விரு தொடர்களிலும் பெற்றான் என்ற வினைச்சொல் வந்துள்ளது. இது வந்து முதல் தொழில் தொடரிலுள்ள பெற்றான் என்ற சொல் முருகன் என்னும் எழுவாய்க்கு பயனிலையாக அமைஞ்சிருக்கு. ஆனால் இரண்டாம் தொடரிலுள்ள பெற்றானை என்ற சொல் வினை செய்தவரை முருகன் அப்படிங்கிறவர் தான் இது குறிக்குது. அதனால தான் இது வந்து வினையால் அணையும் பெயர். தொழில் பெயர் வினையால் அணையும் பெயர் அட்டவணையில் கொடுத்துருக்காங்க. தொழிலுக்கு பெயராக வரும். இது வந்து தொழில் செய்பவருக்கு பெயராக வரும் வினையால் அணையும் பெயர். படர்க்க இடத்தில் மட்டுமே வரும் தொழிற்பெயர். மூவிடங்களிலும் வரும், முக்காலங்களிலும் வருவது, முக்காலத்தையும் காட்டுவது வினையால் அணையும் பெயர். இது பெரும்பாலும் காலம் காட்டாது. தொழிற்பெயர் வந்து பெரும்பாலும் காலம் காட்டாது. வினையால் அணையும் பெயர் மூன்று காலங்களையும் காட்டும், மூவிடங்களிலும் வரும். தொழில் பெயர் வந்து படர்க்க இடத்துல மட்டும்தான் வரும். அடுத்தது வேர் சொல், வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர் எல்லாம் இந்த அட்டவணையில் கொடுத்துருக்காங்க. அடி அப்படிங்கிறது எப்படி வினைமுற்றா மாறுது அப்படின்னா அடித்தார். வினை எச்சம்னா அடித்து, பெயரெச்சம்னா அடித்த, வினையாளனும் பெயர்னா அடித்தாரை. இதில் தொழில் பெயர் எப்படி அடிங்கிறது மாறும் அப்படின்னா அடித்தல் அப்படின்னு மாறும். இந்த மாதிரி ஏழு அப்படிங்க எழு அப்படின்னா எழுந்தார். இது வந்து எழுந்து, நான் ஸ்கிப் பண்ணி சொல்கிறேன், வீடியோ லென்த்தாக போகிறதுனால நீங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா ஸ்கி வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கோங்க. எழு அப்படிங்கிறது எழுந்தார் அப்படிங்கிறது வினைமுற்று. எழுந்து அப்படின்னா வினையெச்சம், எழுந்த அப்படின்னா பெயரெச்சம், எழுந்தாரை அப்படின்னா வினையாளனையும் பெயர். இது தொழில் பெயரா எப்படி எழு அப்படிங்கிறது தொழில் பெயரா அப்படி மாறினது மாறுற எழுத்து எதுன்னா எழுதல். அடுத்தது வீடு, விடுவித்தான், விடுத்து, விடுத்த, விடுத்தானை. வினையாளனையும் பெயரில் எப்படி மாறுதுன்னா விடுத்தானைன்னு வீடு மாறுது, விடு மாறுது. இதே வந்து தொழில் பெயரில் விடுதல் அப்படின்னு மாறுது.
அப்புறம் வரை, அது வந்து வரைந்தான், வரைந்து, வரைந்த, வரைந்தவனை அப்படின்னு வினையாளனையும் பெயராக மாறுது வரை அப்படிங்கிறது. தொழில் பெயரில் எப்படி மாறுதுன்னா வரைதல். அப்புறம் தொடு அப்படிங்கிறது தொட்டது, தொட்டு, தொட்.
ட தொட்டவரை, இது வந்து வினையாலணையும் பெயர். தொடல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். வீழ் அப்படிங்கிறது வேர்ச்சொல். வீழ்ந்தான் வினைமுற்று, வீழ்ந்து பெயரெச்சம், வீழ்ந்த பெயரெச்சம், வீழ்ந்து அப்படிங்கிறது வினையெச்சம். வீழ்ந்தவனை வினையாலணையும் பெயர். வீழ்ச்சி அப்படின்னு தொழில் பெயராக மாறுது. அப்புறம் உடை, உடைந்தார், உடைத்து. அப்புறம் உடைத்த, உடைத்தவரை வினையாலணையும் பெயர். உடை அப்படிங்கிறது உடைத்தவரைன்னு மாறுது. உடைத்தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். அப்புறம் வந்து எழுது, எழுதினார், எழுதி, எழுதிய, எழுதியவனை எழுதுதல். அப்புறம் அஞ்சு, அது வந்து அஞ்சினான் வினைமுற்று, அஞ்சி வினையெச்சம், அஞ்சிய பெயரெச்சம், அஞ்சியவனை வினையாலணையும் பெயர். அஞ்சுதல் அப்படின்னா அது வந்து தொழில் பெயர். தல் தல் அப்படின்னு வந்தாவே அது தொழில் பெயர் தான். அஞ்சியன்னு ஆள முடிஞ்சதுனால பெயரெச்சம், அஞ்சின்னு ஈல முடிஞ்சதுனால வினையெச்சம். அஞ்சினான் ஒரு சொல் வினை முற்று முற்று பெற்றிருக்கிறதுனால இது வினை முற்று. அஞ்சு அப்படிங்கிறது அஞ்சினானுடைய வேர் சொல். இதே மாதிரி தான் நோக்கு, நோக்கினான், நோக்கி, நோக்கிய, நோக்கிய, நோக்கினானை அப்படின்னு வினையாளனையும் பெயர். நோக்குங்கிறது மாறுது. நோக்கல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். இந்த அட்டவணை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி.